இன்று தம்முடைய அனைத்து வழிகளையும் அடைப்பவன் நானாக இருப்பேன். தமக்கு எஞ்சியிருக்கும் மார்க்கம் ஒன்றே, அதில் செல்ல எத்தடையும் இல்லை. மரணம் எனும் மார்க்கம். இன்று அந்த மார்க்கத்தில் ஒன்று தாம் செல்ல வேண்டும், இல்லை நான் செல்ல வேண்டும். யுத்தத்தை துவங்குங்கள் குருதேவரே.
அஸ்வத்தாமா! இந்த தர்ம யுத்தத்தில் உனது மரணம் மிகவும் அவசியமானது. எமை மன்னித்தருள்வாய் அஸ்வத்தாமா. தர்மத்தை ஸ்தாபிக்கும் பணியில் இன்று நீ எமக்கு பெரும் உதவியை செய்துவிட்டாய் கஜராஜா. இந்நன்றியை என்றும் யாம் மறவோம்.
எம்மை மன்னித்தருள்வாய் கஜராஜா.
அஸ்வத்தாமன் நாசியிலிருந்து குருதி பெருகுகிறது. அவன் பூமியில் விழுந்து விட்டான். விரைந்து அவன் இறந்து போவான்.
எனது அன்பு மகனே, என்னுடைய புதல்வன் மரணிக்க கூடாது. அவன் இறக்க வேண்டியவன் அல்ல, வாழ வேண்டியவன்.
எதிரியின் சேனையில் மாவீரன் ஒருவன் இறக்கவிருக்கிறான். அவன் மீது இறுதியான தாக்குதல் நடந்தால் அவன் இறுதி சுவாசம் உடல் விட்டு பிரியும். ஹர ஹர மகாதேவா!
என்னுடைய புதல்வன் இறக்க வேண்டியவன்.